Welcome to Sri Vinayaka Real Estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறதுங்க அருமையான வீடு கட்டி குடியேறுவதற்கும் மற்றும் தொழில் தொடங்குவதற்கும் ஏற்ற அருமையான லொக்கேஷனில் மொத்தம் இருபத்தாறு சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குங்க. பாருங்கள், ஃப்ரண்டில் ட்ரைனேஜ் வசதியோடு அருமையாக அமைஞ்சிருக்கு. தார் சாலையிலேருந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு எழுபது டு எண்பது அடி லென்த் வருங்க. அதுக்கப்புறம் இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா சுற்றிலுமே பார்த்திங்கன்னா காம்பவுண்ட் வால் வசதி வசதி இருக்குது. ஒரு சைடு மட்டும்தான் இல்லைங்க, உங்களுக்கு மேற்கு பக்கம் மட்டும் காம்பவுண்ட் வால் இல்லை, பாக்கி மூணு சைடும் காம்பவுண்ட் இருக்குது. நீங்கள் ஒரு சைடு போட்டுக்கிட்டிங்கன்னா போதும். பாருங்கள், இந்த வீட்டுக்கு அப்படியே பேக் சைடில் பாருங்கள், இந்த முட்டுக்கல்லேருந்து பன்னெண்டு அடி அகலம் பாதை வசதி இருக்குது. அதிலிருந்து உள்ளே போனீங்கன்னா உள்ளே பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஃப்ரண்டில் தெரியுது பார்த்தீங்களா, ரெண்டு தென்னை மரம். இந்த ரெண்டு தென்னை மரம் விற்பனையில் உள்ள லேண்டில் இருக்குங்க. நல்லா காப்பில் உள்ள தென்னை மரம் ரெண்டு இருக்குது. அது இல்லாமல் ஒரு பெரிய குடோன் வசதி ஒன்று இருக்குங்க. பாருங்கள், அந்த ஒயிட் கலர் வீட்டுக்கு அப்படி பேக் சைடு பாருங்கள், பாருங்கள் காம்பவுண்டு காட்டுறேன் பாருங்கள். காம்பவுண்டு தெரியுதுங்களா? இந்த காம்பவுண்டுக்குள்ளே இருபத்தாறு சென்ட் லேண்டு விற்பனையில் இருக்குது. நல்ல இடங்க. பாருங்கள், ஒரு குடோன் இருக்குதுன்னு சொன்னல பார்த்தீங்களா? பாருங்கள், இதுதான் குடோனு. பார்த்திங்கன்னா ஒரு நாலாயிரம் டு ஐந்தாயிரம் சதுரடி வரலாம். கொஞ்சம் பழைய குடோனு தாங்க. நீங்கள் கொஞ்சம் பராமரிப்பு செய்து வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் லோடு எதுனாலும் கொண்டு வந்து இறக்கி வச்சு நம்ம ஏற்றி மறுபடியும் சேல்ஸ் கொண்டு போகலாம். அந்த மாதிரி அருமையான குடோன் வசதி ஒன்று இருக்குங்க. நீங்கள் அதை பயன்படுத்தினாலும் பயன்படுத்திக்கலாம், தேவையில்லை நம்ம வீடு கட்டுற மாதிரினாலும் அதை டெமாலிஷ் பண்ணிவிட்டு கூட நீங்கள் புதுசாக வீடு கட்டிக்கலாங்க. பாருங்கள், ஓரளவுக்கு நல்ல நல்ல முறையில் தான் இருக்குங்க. கொஞ்சம் நம்ம பராமரிப்பு பண்ணோம்னா, கொஞ்சம் மராமத்து வேலை செஞ்சோம்னா சூப்பராக இருக்கும். பில்டிங்லாம் நல்லா தான் இருக்குது. அருமையான இடங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வடக்கு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அகலமாகவும், தெற்கு பக்கம் கொஞ்சம் ஒரு பத்தடி கிராஸ் வரலாங்க, கொஞ்சம் குறுகலாகவும் இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி சுற்றிலுமே காம்பவுண்ட் வால் பாருங்கள், சுற்றிலுமே வீடுகள் தான், வீடு இல்லாத இடமே இல்லை. இந்த அட்ஜாயினில் எல்லாமே வீடுகள் உள்ள இடம். இதனுடைய விலை நிலவரம் பாக்கி டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். பார்த்துட்டு என்னுடைய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இதோட நல்லா ஃபுல்லாக பாருங்கள். வீடியோவில் பிடிச்சிருக்குனாக்கா நேரடியாக வந்துடுங்க, பார்த்துட்டு ரேட்டு ஃபைனல் பண்ணிக்கலாங்க. ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.